பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க சிறந்த ஒருங்கிணைப்பை பேண வேண்டும், ஜனாதிபதி தெரிவிப்பு. இலங்கையை புரட்டி போட்ட டிட்வா, உயிரிழப்பு நூற்று தொன்னூற்று மூன்றாக அதிகரிப்பு. மூழ்கும் இலங்கை, நாட்டு மக்களுக்கு அவசர வாட்ஸ்அப் இலக்கம் அறிமுகம். யாழ் மக்களுக்கு வைத்தியர் சத்தியமூர்த்தியின் அவசர வேண்டுகோள். கொழும்பு மக்களே அவதானம், களனி ஆற்றில் நீர் அதிகரிப்பு, உடன் வெளியேறுங்கள். கட்டுநாயக்க விமான நிலையத்தின் நுழைவு பாதைகளில் வெள்ளம், பயணிகளுக்கு அவசர அறிவித்தல். பொலனறுவையில் வெள்ளத்தில் சிக்கிய நான்கு பேரை ஹெலிகாப்டர் மூலம் மீட்ட இலங்கை விமானப்படையினர். தாண்டவமாடிய புயல், ஆபத்திலிருந்த குழந்தைகள் ஹெலிகாப்டரில் மீட்கும் பரபரப்பு காட்சி. வடக்கு மாகாணத்தில் ஐம்பத்தொரு குளங்கள் வான் பாய்கின்றன. மன்னாரில் போக்குவரத்து முற்றிலும் தடை. வெள்ளத்தில் சிக்கிய விலங்குகளுக்கு மருத்துவ உதவி. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதில் அனைத்து தரப்பினருடனும் சிறந்த ஒருங்கிணைப்புடன் செயற்படுவதன் மூலம் அந்த நன்மைகளை மக்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் செயற்திறனுடனும் வழங்க முடியும் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சுட்டிக்காட்டினார். நேற்றிரவு முப்படை பாதுகாப்பு தலைமையகத்தில் அரசு சார்பற்ற அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பில் கலந்து கொண்ட போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். இந்த கடினமான நிலைமையில் மக்களுக்காக முன்வந்துள்ள அனைவருக்கும் நன்றி தெரிவித்த ஜனாதிபதி தேசிய வேலை திட்டத்தின் மூலம் நன்கு ஒருங்கிணைந்து பணியாற்றி மனச்சாட்சிப்படி எதிர்பார்க்கப்படும் இலக்குகளை அடைய அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம் என்றும் அனைவரிடமும் கேட்டுக்கொண்டார். மேலும் எந்தவித பாகுபாடுமின்றி பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் தேவையான வசதிகளை வழங்கி அவர்களின் உயிர்களுக்கு மதிப்பு கொடுத்து மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகள் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக இங்கு சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த கடினமான நிலைமை நாட்டில் தேசிய ஒற்றுமை மற்றும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான வேலை திட்டத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைந்துள்ளது என்று தெரிவித்தார். பாதிக்கப்பட்டவர்களின் மீட்பு நடவடிக்கைகளை அரசாங்கம் முப்படைகளின் ஆதரவுடன் தொடர்ந்து மேற்கொண்டு வருவதாகவும் இடம்பெயர்ந்தவர்களுக்கு தேவையான வசதிகளை வழங்குதல், மீண்டும் இயல்பு வாழ்வை மீட்டெடுத்தல் மற்றும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல் ஆகியவை அனைவரின் ஆதரவுடனும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அனைவருக்கும் இடையே சிறந்த ஒருங்கிணைப்பை பேணி ஒரு தேசிய வேலை திட்டத்தின் மூலம் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுத்துச் செல்ல எதிர்பார்ப்பதாகவும் குறிப்பிட்டார். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக தமது அமைப்புகள் மற்றும் நிறுவனங்கள் செயற்படுத்தப்பட உள்ள வேலை திட்டங்கள் குறித்து கலந்து கொண்ட பிரதிநிதிகள் தமது கருத்துக்களை முன்வைத்தனர். மேலும் தமது பங்களிப்புகளையும் பாராட்டி இந்த கலந்துரையாடலுக்கு அழைத்ததற்காக அவர்கள் ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவித்தனர். மேலும் இதுபோன்ற தேசிய சந்தர்ப்பங்களில் அரசு சார்பற்ற அமைப்புகளின் நிதி உதவியை மாத்திரமின்றி அவர்களின் அனுபவம் மற்றும் திறன்களையும் பயன்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகளையும் இங்கு அவர்கள் சுட்டிக்காட்டியதுடன் இது பொருளாதார ரீதியாக நாட்டிற்கு கடினமான நிலைமை என்றாலும் இலங்கையில் நிலவும் தார்மீக விழிப்புணர்வு காரணமாக இந்த சவாலை வலுவாக எதிர்கொள்ள முடியும் என்றும் அவர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர். மேலும் தற்போதைய அரசாங்கத்தால் செயல்படுத்தப்படும் ஊழல் மற்றும் மோசடியற்ற வேலை திட்டத்தின் காரணமாக அரசாங்கத்துடன் அச்சமின்றி பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்துள்ளதாக அவர்கள் மேலும் தெரிவித்தனர்.
இலங்கையில் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மற்றும் உயிரிழப்புகள் சடுதியாக அதிகரித்துள்ளன. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் இன்று மதியம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த தகவல்கள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. குறித்த அறிக்கையின்படி சீரற்ற வானிலை காரணமாக இதுவரையான காலப்பகுதியில் நூற்று தொன்னூற்று மூன்று பேர் உயிரிழந்துள்ள நிலையில் அனர்த்தங்களில் சிக்கி இருநூற்று இருபத்தெட்டு பேர் காணாமல் போயுள்ளனர். அதேபோல் நாடு முழுவதும் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு உள்ளிட்ட அனர்த்தங்களால் இரண்டு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்து நூற்று பதினான்கு குடும்பங்களைச் சேர்ந்த மொத்தம் ஒன்பது லட்சத்து அறுபத்தி எட்டாயிரத்து முன்னூற்று நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளை இழந்து நிர்கதியாயுள்ள மக்களுக்காக நாடு முழுவதும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றில் நாற்பத்தோராயிரத்து ஐந்து குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொரு பேர் பாதுகாப்பாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கான நிவாரணப் பணிகள் முப்படையினர் மற்றும் அதிகாரிகளால் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மேலும் தெரிவித்துள்ளது. களனி ஆற்றை அண்டிய தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்கள் தொடர்ந்து மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழ் ஐவிஎல் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார இதுகுறித்து கருத்து தெரிவிக்கையில், கொழும்பு கண்மித்த தாழ்வான பகுதிகள் மற்றும் களனி பியகம போன்ற பல பிரதேச மக்கள் தொடர்ந்து மிக அவதானத்துடன் இருக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தற்போது ஹன்வெல்ல பிரதேசத்தில் நீர்மட்டம் பத்து தசம் எட்டு வரை உச்சத்தை எட்டியுள்ளது. எமது அவதானிப்பின்படி அநேகமாக பத்து தசம் எட்டு எட்டு என்பது ஹன்வெல்ல நீர்மட்டத்தின் உச்ச மதிப்பாக இருக்கக்கூடும். நாகலகம் வீதியின் நீர்மட்டம் கிட்டத்தட்ட ஏழு அடி வரை உயர்ந்துள்ளது. களனியாற்றின் மேலிருந்து கீழ் நோக்கி நீர் வரும்போது ஹன்வெல்லவில் நீர்மட்டம் உச்சத்தை அடைவதுடன் இடைப்பட்ட பகுதிகளில் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கலாம். இதனால் கொழும்பு கண்மித்த பகுதிகளிலும் களனி பியகம போன்ற பகுதிகளிலும் வெள்ள நீர் புகுந்துள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. எனவே அப்பகுதிகளில் உள்ளவர்கள் தொடர்ந்து அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். துணுமலை நீர்மானியில் நீர்மட்டம் தொடர்ந்தும் பெரும் வெள்ள நிலையில் உள்ளது. இதனால் அதற்கு தாழ்வான பகுதிகளான கம்பகா, ஜாயல, வத்தலை, கந்தானை போன்ற பகுதிகளில் நீர்மட்டம் மேலும் அதிகரிக்கலாம். எனவே இப்பகுதி மக்கள் அவதானத்துடன் இருக்க வேண்டும். மகாஓயா நீர்த்தேக்கத்தின் வெள்ள நிலைமை இன்னும் அதி தீவிர வெள்ள நிலையிலேயே உள்ளது. இதனால் தாழ்வான பகுதிகளில் வெள்ளம் மேலும் அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. மாவிலாறு அணைக்கட்டு உடையும் அபாயம் குறித்து செய்திகள் வெளியாகின. எனினும் நீர்மட்டம் மிக அதிகமாக இருப்பதால் அந்த இடத்திற்கு சென்று அதனை பரிசோதிக்க முடியாத நிலை காணப்படுகிறது. அணை உடைந்தாலும் இல்லாவிட்டாலும் தற்போது மாவிலாறு, கிண்ணியா, மூதூர், சூரியபுர போன்ற பகுதிகளில் வெள்ளம் பரவியுள்ளதுடன் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. எனவே திருகோணமலையில் உள்ள கீழ்ப்பகுதிகள் மிகுந்த அவதானத்துடன் இருக்க வேண்டும். மேல் ஆற்றுப்படுகையில் நீர்மட்டம் குறைந்தாலும் கீழ் பகுதிகளில் இன்னும் நீர் வடியவில்லை. நீர்மட்டம் குறையும் போது ஏற்படும் ஆபத்துக்கள் நீர்மட்டம் அதிகரிக்கும் போது ஏற்படும் ஆபத்துகளுக்கு சமமானவை. எனவே வெள்ளம் குறையும் போது நீரில் விளையாடுவதையும் வெள்ளத்தை வேடிக்கை பார்க்கச் செல்வதையும் நீரில் மூழ்கிய வீதிகளை பயன்படுத்துவதையும் தவிர்க்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.
களுகங்கை ஆற்றுப்படுக்கையின் தாழ்வான பகுதிகளில் நிலவும் வெள்ள நிலைமை குறிப்பிடத்தக்க அளவு வெள்ள நிலைமையாக அதிகரிக்கக்கூடும் என நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக களுகங்கை பெருக்கெடுக்கும் தாழ்வான பகுதிகளுக்கு பின்வரும் பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. களுத்துறை, இங்கிரிய, ஹொரண, தொடங்கொட, மில்லனிய, புலத்து சிங்கள, பாலிந்தனுவர, மதுராவல, அகலாவத்த இப்பிரதேசங்களூடாக பயணிக்கும் சாரதிகள் மற்றும் பயணிகள் இது தொடர்பில் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. வெள்ள அனர்த்தத்தின் பின்னர் நோய்களில் சிக்கிக் கொள்வதை தவிர்த்துக் கொள்ளுதல் தொடர்பில் யாழ் போதனா மருத்துவமனை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். அதில் அண்மைய நாட்களில் பெய்த மழை காரணமாக பல்வேறு சிக்கலான நிலைகள் உருவாகியுள்ளன. குறிப்பாக தொற்று நோய்கள் ஏற்படும் அபாயம் காணப்படுகிறது. மழைநீர் பல்வேறு வாழ்விடங்களில் புகுந்ததன் காரணமாக லெப்டோஸ்பைரோசிஸ் நோய் ஏற்படும் வாய்ப்புள்ளது. மேலும் தோல் வியாதிகள், சுவாச தொற்றுகள், வயிற்றோட்டம் போன்ற நோய்களும் ஏற்படலாம். ஆகவே பொதுமக்கள் கீழ்வரும் நடைமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என யாழ் போதனா மருத்துவமனை பணிப்பாளர் சத்தியமூர்த்தி அறிவுறுத்தியுள்ளார். அசுத்தமான நீரில் நடைபயணம் செய்த பிறகு அல்லது அந்த பகுதிகளில் சென்று வந்தால் சவர்க்காரம் பயன்படுத்தி கைகால் உள்ளிட்ட உடல் பகுதிகளை நன்றாக கழுவ வேண்டும். சுத்தமான குடிநீரை பருக வேண்டும். கொதித்த வைத்த நீரை பருகுவது சிறந்தது. வாழ்விடங்களை எப்போதும் தூய்மையாக பேண வேண்டும். சுகாதாரமற்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். உடல் நலத்தில் கவனம் செலுத்தி நோய்கள் ஏற்படும் அபாயத்தை குறைக்க வேண்டியது அவசியம். மருத்துவ சிகிச்சை தேவைப்படும் போது தாமதமின்றி மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். கடுமையான மழை வீழ்ச்சி தணிந்திருந்தாலும் மத்திய மலைநாட்டின் மின் உற்பத்தி நிலையங்களை அண்டிய பகுதிகளில் பெய்த மழைநீர் படிப்படியாக கீழ் நோக்கி வருவதால் வெள்ள அபாயம் குறித்து நீர்ப்பாசன திணைக்களம் விடுக்கும் அறிவிப்புகள் தொடர்பில் தொடர்ந்து அவதானமாக இருக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அத்துல கருணாநாயக்க மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். தற்போது நாடு முழுவதும் மண் அதிக ஈரப்பதத்துடன் காணப்படுவதனால் மண் சரிவு ஏற்படும் சாத்தியம் உள்ளது. எனவே மக்கள் தமது வீடுகளுக்கு திரும்பும் போது சுற்றுப்புறச் சூழல் குறித்து அவதானமாக இருக்க வேண்டும். திருகோணமலையிலிருந்து காங்கேசந்துறை ஊடாக புத்தளம் வரையான கடற்பரப்புகளில் எச்சரிக்கை தொடர்ந்தும் நீடிப்பதால் இன்றும் அந்த பகுதிகளில் மீன்பிடி மற்றும் கடற்படை நடவடிக்கைகளில் ஈடுபடுவதை தவிர்க்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. புயலின் நேரடி தாக்கம் நீங்கியிருந்தாலும் மறைமுக தாக்கம் காரணமாக காற்றின் வேகம் மணிக்கு ஐம்பது கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்பதோடு கடல் அலைகள் இரண்டு தொடக்கம் மூன்று மீட்டர் வரை உயரக்கூடும். எனவே கடற்பரப்புகளில் காற்றின் வேகம் குறைவடைந்துள்ளதால் மீன்பிடி திணைக்களத்துடன் கலந்தாலோசித்து மீன்பிடி நடவடிக்கைகளை ஆரம்பிப்பது தொடர்பில் தகுந்த முடிவுகளை எடுக்க முடியும் என பணிப்பாளர் நாயகம் மேலும் தெரிவித்தார். நாட்டில் ஏற்பட்ட சீரற்ற காலநிலை காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் பல பகுதிகள் கடும் வெள்ளத்திற்கு உள்ளாகியுள்ளன. பல குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட நிலையில் மக்கள் வாழ்வாதார மிகுந்த சவால்களை எதிர்கொண்டுள்ளனர். அந்த வகையில் கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு சென்று நிலைமையை நேரடியாக கண்காணித்தார். அமைச்சர் முதலில் தங்குமிடங்களில் இடம்பெயர்ந்த குடும்பங்களை சந்தித்து அவர்களின் உடனடி தேவைகள், சுகாதார நிலை, குழந்தைகள், முதியவர்கள் போன்றோரின் பாதுகாப்பு குறித்தும் கேட்டறிந்தார். அங்கு தங்கியிருந்த மக்களுக்கு உலர் உணவுப் பொருட்கள், குடிநீர், குழந்தைகள் பயன்பாட்டு பொருட்கள் உள்ளிட்ட அவசர நிவாரணப் பொருட்கள் அமைச்சரின் ஏற்பாட்டினால் வழங்கப்பட்டன.
நீர்மட்டம் உயர்வதால் ஏற்பட்ட சுகாதார அபாயங்களை தவிர்க்க அத்தியாவசிய மருத்துவ வசதிகள் விரைவாக ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காக சுகாதார அதிகாரிகளுடன் அமைச்சர் சிறப்பு கலந்துரையாடலில் ஈடுபட்டார். வெள்ள நீரில் பரவக்கூடிய தொற்று நோய்களை கட்டுப்படுத்தும் நடவடிக்கைகள், மருத்துவ குழுக்கள் அனுப்புதல், அவசர மருந்து பொருட்கள் விநியோகம் போன்றவை குறித்தும் ஆலோசிக்கப்பட்டது. அத்துடன் மாவட்ட செயலாளர், போலீஸ், ராணுவம், கடற்படை மற்றும் பாதுகாப்பு படையினருடன் அமைச்சர் அவசர ஒருங்கிணைப்பு கூட்டத்தையும் நடத்தினார். வெள்ள நீர் வெளியேற்றம் செய்ய வேண்டிய பகுதிகள், தாழ்வான இடங்களில் தங்கியிருக்கும் குடும்பங்களை பாதுகாப்பான முகாம்களுக்கு மாற்றும் பணிகள், படகு மற்றும் வாகன வசதிகள் உள்ளிட்ட அனைத்தும் உடனடியாக செயற்படுத்துமாறு அவர் உத்தரவிட்டார். குறிப்பாக இன்னும் வடமாகாணத்தில் சில பகுதிகள் வெள்ளத்தால் சிக்கியிருக்கும் குடும்பங்களை மீட்பதற்காக கூடுதல் மீட்பு குழுக்கள் அனுப்பப்பட்டுள்ளன. மின்சாரம், குடிநீர், வீதி தொடர்பு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் அவற்றை மீளமைக்கும் பணிகளும் அவசரமாக முன்னெடுக்கப்படுகின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் பாதுகாப்பே முதலாவது முன்னுரிமை எனவும் அரசு சார்பாக எந்தவித தாமதமும் இல்லாமல் நிவாரண மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் எனவும் அமைச்சர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் முழுவதும் நிலைமை தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் மழை குறையும் வரை மக்கள் எச்சரிக்கையாக இருக்குமாறும் அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய அனர்த்த நிலவரம் தொடர்பாக யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபனால் வெளியிடப்பட்ட நிலவர அறிக்கை யாழ்ப்பாண மாவட்டத்தில் இரண்டாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்து ஐநூற்று பதிமூன்று அங்கத்தவர்கள் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை தென்மராட்சி, நெடுந்தீவு, வேலணை, சண்டிலிப்பாய், சங்கானை, யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவுகளில் நூற்று முப்பது குடும்பங்களைச் சேர்ந்த முன்னூற்று தொன்னூறு அங்கத்தவர்கள் பனிரண்டு பாதுகாப்பு நிலையங்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவு பிரதேச செயலாளர்களினால் வழங்கப்பட்டு வருகின்றது. ஆயிரத்து ஐநூற்று ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று அங்கத்தவர்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை ஒரு வீடு முழுமையாக சேதமடைந்துள்ளதுடன் நூற்று எட்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மேலும் வேலணை பிரதேச செயலாளர் பிரிவில் புங்குடுதீவிலிருந்து குறிகட்டுவான் வரையான தரை போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதுடன் குறிகட்டுவானிலிருந்து சகல படகு சேவைகளும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் நெடுந்தீவு, நைனாதீவு, எழுவைதீவு, அனலை தீவிற்கான படகு சேவையும் இடைநிறுத்தப்பட்டுள்ளது. வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு தங்களது வீடுகளிலிருந்து வெளியேறும் மக்கள் தங்குவதற்கான பாதுகாப்பு நிலையங்கள் பிரதேச செயலாளர் பிரிவு ரீதியாக அமைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் கிராம சேவையாளரின் பிரதேச செயலாளரின் உதவினை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலையினால் பாதுகாப்பு படைகளின் முகாம்கள் மற்றும் அலுவலகங்களும் பாதிப்படைந்துள்ளன. அந்த வகையில் யாழ்ப்பாணம் பலாலி போலீஸ் நிலையத்திற்குள் வெள்ள நீர் புகுந்துள்ளதால் போலீசார் பல்வேறு சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். வெள்ள நீரை அகற்ற முடியாத நிலை காணப்படுவதுடன் தொடர்ச்சியாக மழையும் பெய்து வருவதால் போலீசாரின் சேவைகளும் சிரமத்திற்குள்ளாகியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாட்டின் அதிகபட்ச மழை வீழ்ச்சி கிளிநொச்சி மாவட்டத்தின் பொக்கணை பிரதேசத்தில் பதிவாகியுள்ளது. அங்கு இருநூற்று எழுபத்தி நான்கு மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக மன்னார் மாவட்டத்தின் பல பகுதிகளிலும் கேகாலை மற்றும் கம்பகா மாவட்டங்களிலும் மிக அதிக மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. பதிவான மழை வீழ்ச்சி விவரங்கள்: பொக்கணை இருநூற்று எழுபத்தி நான்கு மில்லிமீட்டர், போர்த்துக்கேரி இருநூற்று பத்து மில்லிமீட்டர், மடு நூற்று தொன்னூற்று மூன்று மில்லிமீட்டர், துணுமலை தோட்டம் நூற்று எண்பத்தோரு மில்லிமீட்டர், கிரிந்திவல நூற்று இருபத்தோரு மில்லிமீட்டர், கிளந்திட் தொழிற்சாலை நூற்று நான்கு மில்லிமீட்டர். நாட்டில் நிலவும் அனர்த்த நிலைமைகள் குறித்து அறிவிக்க புதிய வாட்ஸ்அப் இலக்கங்களை அரசாங்கம் அறிமுகப்படுத்தியுள்ளது. அதிதீவிர வானிலையால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்கியுள்ள மக்களை மீட்கும் பணிகளுக்கு தடங்கள் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டின் பல மாவட்டங்களின் போக்குவரத்து மற்றும் தொடர்பு சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதால் இந்த தடங்கள் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக பெய்து வரும் கடும் மழை மற்றும் வெள்ளத்துக்கு மத்தியில் இடர்கள் ஏற்பட்டாலும் உரிய உதவி பெறுவதற்கு யாரையும் தொடர்பு கொள்ள முடியாத நிலையில் மக்கள் சிரமத்திற்குள்ளாகியுள்ளனர். இதனால் உயிரிழந்தவர்களின் உடல்களை மீட்கவோ பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவோ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக அந்த பகுதியில் உள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் நிலவும் சீரற்ற காலநிலையினால் பாதிக்கப்பட்டுள்ள பொதுமக்கள் தங்களது நிலைமை குறித்து அறிவிக்க அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் பல வாட்ஸ்அப் எண்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. பூஜ்ஜியம் எழுபது நானூற்று பதினொன்று எழுபத்தொன்று பதினேழு, பூஜ்ஜியம் எழுபத்தெட்டு நானூற்று பதினொன்று எழுபத்தொன்று பதினேழு, பூஜ்ஜியம் எழுபத்தேழு நானூற்று பதினொன்று எழுபத்தொன்று பதினேழு. நாடளாவிய ரீதியில் நிலவி வரும் மோசமான வானிலை காரணமாக கட்டுநாயக்க பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தின் நுழைவு பாதைகள் சிலவற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. இதனால் விமான நிலையம் ஊடாக பயணங்களை மேற்கொள்ளும் பயணிகளுக்கு விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் அவசர கோரிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. பயணிகள் கொழும்பு கட்டுநாயக்க அதிவேக நெடுஞ்சாலையை பயன்படுத்துமாறு கனிவுடன் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் விமான நிலையத்தை பாதுகாப்பாக அடைவதை உறுதி செய்ய முடியும். அத்துடன் இந்த வெள்ளம் மற்றும் சீரற்ற காலநிலை நிலவும் காலப்பகுதியில் விமான நிலைய வளாகத்தில் ஏற்படும் நெரிசலை குறைக்கும் நோக்குடன் பயணிகள் தமது வருகையாளர்களை முனைய பகுதிக்கு அழைத்து வருவதை தவிர்க்குமாறு நிறுவனம் கேட்டுக் கொண்டுள்ளது. வடக்கு மாகாண நீர்ப்பாசன திணைக்களத்தின் ஆளுகைக்குட்பட்ட ஐம்பத்தி நான்கு மிகப்பெரிய மற்றும் நடுத்தர நீர்ப்பாசன திட்டங்களில் நேற்று மாலை வரையான அவதானிப்பின்படி ஐம்பத்தொரு குளங்கள் வான்பாயும் நிலையில் காணப்படுவதுடன் ஒரு குளம் எழுபத்தைந்து சதவீதம் முதல் நூறு சதவீதம் வரையிலான நீர் கொள்ளளவை எட்டியுள்ளது. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் நீர்மட்டம் பாதுகாப்பான நிலையில் உள்ளது. எனவே தாழ்நில பகுதிகளில் வசிப்போர் அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முல்லைத்தீவு மற்றும் மன்னார் மாவட்டங்களில் நீர்நிலைகளில் நீர்மட்டம் அதிகரித்து வான் பாய்ந்துள்ளது. இதனால் குறித்த மாவட்டங்களில் போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக அந்தந்த மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதன்படி மன்னார் மாவட்டத்திலிருந்து வெளி மாவட்டங்களுக்கான அனைத்து வீதிகளுடனான போக்குவரத்து முற்றாக தடைப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் கனகரத்னம் திலீபன் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மன்னார் கட்டுக்கரை குளத்தின் வான் நீர்வரத்து அதிகரித்து காணப்படுவதோடு வான்பகுதி பாதிப்படையும் ஆபத்து இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய பரப்பு கடந்தான் அடம்பன் தாழ்வு பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானமாக இருப்பதோடு பாதுகாப்பு தேவையின் பொருட்டு பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்லுமாறும் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மின்சார இணைப்புகளும் துண்டிக்கப்பட்டுள்ளதால் வெளி தொடர்புகளை மேற்கொள்ள முடியாத நிலை காணப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்டத்தில் உள்ள வெளி மருதமடு குளம் மற்றும் கூராய்க்குளம் ஆகியவை உடப்படுத்துள்ள போதிலும் அப்பகுதியில் நிலவும் மின்சாரம் மற்றும் தொலைத்தொடர்பு வலையமைப்பு பிரச்சினைகள் காரணமாக அது தொடர்பான மேலதிக விவரங்களை பெற்றுக்கொள்வதில் சிரமம் காணப்படுகிறது. மேலும் அதிக மழைவீழ்ச்சி காரணமாக வவுனியா மாவட்டத்தில் உள்ள பம்பைமடு, வவுனியா குளம், மகா கச்சக்கொடிய குளம் ஆகியவற்றின் தடுப்பணைகள் உடைப்பெடுத்துள்ளன. அத்துடன் முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள முத்தேன்கட்டு குளத்தின் வான்பாதையில் உள்ள தடுப்பணைகள் உடைப்படுத்துள்ளதாக வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. அதேவேளை குளங்களின் உடைப்பை தடுக்கும் நோக்கில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வவுனியா மாவட்டத்தில் உள்ள கல்மடு, பெரியதம்பனை, அலியா மருதமடு, கனகராயன் குளம் ஆகியவற்றிலும், மன்னார் மாவட்டத்தில் உள்ள பெரியமடு குளத்திலும், கிளிநொச்சியில் உள்ள புழுதியாறு, முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள வவுனிக்குளம், ஒடியார்கட்டு, தட்டையர்மலை ஆகிய குளங்களின் வால்வெட்டு பகுதிகள் வெட்டப்பட்டு நீர்மட்டம் குறைக்கப்பட்டு வருவதுடன் குளங்களின் பாதுகாப்பு தொடர்பான தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேவேளை யாழ் மாவட்டத்தின் தொண்டைமனாறு, அரியாலை மற்றும் அராலி ஆகிய உவர் நீர் தடுப்பணைகளை ஒட்டிய கடல் மட்டமானது மூன்று அடி ஆறு அங்குலம் வரை உயர்ந்துள்ளதால் தடுப்பணை கதவுகளை திறந்து நீரை வெளியேற்ற முடியாத நிலை காணப்படுவதாக வடமாகாண நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியை ஜக்கல ஆயுர்வேத நிலையத்திற்கு அண்மித்த பகுதியில் மூடுவதற்கு வீதி அபிவிருத்தி அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. ஜக்கல ஆயுர்வேத நிலையத்திற்கு அருகிலுள்ள பாலத்தின் நடுப்பகுதி தாழிறங்கியுள்ளமை காரணமாக வீதி மூடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக ஜக்கல திகாரிய இடையிலான வீதியை தற்காலிகமாக மூட நேரிட்டுள்ளதாகவும் சாரதிகள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளது சிக்குண்டுள்ள செல்ல பிராணிகள், பண்ணை விலங்குகள் அல்லது வீதி விலங்குகளுக்கு அவசர கால்நடை மருத்துவ உதவிகளை வழங்க இலங்கை கால்நடை வைத்தியர்கள் சங்கம் தயாராக உள்ளது. இத்தகைய உதவிகள் தேவைப்படின் பின்வரும் தொலைபேசி இலக்கங்களுடன் தொடர்பு கொள்ளுமாறு சங்கத்தின் தலைவர் சுகத் பிரேமச்சந்திர கேட்டுக் கொண்டுள்ளார். பூஜ்ஜியம் எழுபத்தொன்று அறுபது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அறுநூற்று அறுபத்தாறு. வைத்தியர் மாலக லசந்த பூஜ்ஜியம் எழுபத்தொன்று நானூற்று பதினான்கு ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தி இரண்டு. வைத்தியர் நிலூஷா பூஜ்ஜியம் எழுபது அறுநூற்று பத்து முப்பத்தெட்டு பூஜ்ஜியம் எட்டு. நாட்டை புரட்டி போட்ட டிட்வா புயலால் சிலாப மருத்துவமனையில் ஆபத்தில் இருந்த குழந்தைகள் விமானப்படையால் இன்று காலை மீட்கப்பட்டனர். தாண்டவமாடிய புயலால் நாடு முழுவதும் வெள்ளத்தில் மூழ்கியது. இதில் சிலாப மருத்துவமனையும் பாதிப்புக்குள்ளானது. இந்நிலையில் சிலாப மருத்துவமனையில் பிறந்து சில மாதங்களேயான குழந்தைகள் மற்றும் பத்து வயது குழந்தையும் ஆபத்தில் இருந்தனர். அவர்களை மீட்க விமானப்படை அதிகாரிகள் ஹெலிகாப்டரில் சிலாப மருத்துவமனைக்கு சென்றனர். புயலின் கோர தாண்டவத்தால் சிலாபத்தில் மின்தடை ஏற்பட்டது. மின்தடை மற்றும் வெள்ளத்திற்கு மத்தியில் ஆபத்தில் இருந்த குழந்தைகளை ஹெலிகாப்டரில் மீட்டனர். ரத்மலானவிலிருந்து பெல் நானூற்று பனிரெண்டு ஹெலிகாப்டர் மூலம் குழந்தைகளை மீட்டு கட்டுநாயக்க கொண்டு சென்றனர். அங்கு அவர்கள் அவசர சிகிச்சைக்காக லேடி ரிட்ஜ்வே மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டனர்.
මම බබා දෙන්න ඉස්සෙල්ලා. ඩිස්කනෙක්ට් කරපා නේද? මම එෆ් කරේ නෑ.
நாட்டில் ஏற்பட்டுள்ள வெள்ளப்பெருக்கில் சிக்கிய பொதுமக்களை மீட்கும் பணிகளில் விமானப்படை தீவிரமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. தொடர்ந்து இன்று காலை இலங்கை விமானப்படையின் நான்காம் படைப்பிரிவின் பெல் நானூற்று பனிரெண்டு ஹெலிகாப்டர் மூலம் பொலனறுவை நீர் விநியோக நிலையத்திற்கான எரிபொருள் விநியோகிக்கப்பட்டதோடு சோமாவதி பகுதியில் வெள்ளத்தில் சிக்கிய நான்கு பேரை விமானப்படை மீட்புக் குழுவினர் மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு சென்றனர்.